அகமதாபாத் விமான விபத்து இறுதி அறிக்கை தொடர்பாக பல முக்கிய விடயங்களை பகிர்ந்திருக்கிறார் மத்திய அமைச்சர் ராம்மோகன் நாயுடு. முதற்கட்ட ஆய்வறிக்கையில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து மத்திய அரசிடமிருந்து விரிவான விளக்கம் வந்து சேர்ந்துள்ளது. என்ன நடக்கிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். அகமதாபாத்தில் கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி விமான விபத்தில் மொத்தமாக இருநூற்று அறுபது பேர் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பிட்ட அந்த ஏர் இந்தியா ரக விமானம் விமான நிலைய ஓடுதளத்திலிருந்து காற்றில் எழும்பிய ஒரு சில நொடிகளிலேயே விழுந்து வெடித்து சிதறியது. நாட்டையே உலுக்கிய இந்த கோர விபத்தில் விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டு தொடர் ஆய்வு நடைபெற்றது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பாக விசாரணை அறிக்கை வெளியானது. அதில் விபத்தின் போது விமானத்தின் இரண்டு என்ஜின்களும் ஆஃப் ஆனதாகவும் எரிபொருள் செல்லும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டதாகவும் கூறப்பட்டது. இதுவே விமானம் கீழே விழ பிரதான காரணங்களாக அமைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. விபத்தில் சிக்கிய ஏர் இந்தியா விமானம் மொத்தமாக முப்பத்தி இரண்டு நொடிகளே வானத்தில் பறந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக விமான விபத்துக்கு விமானியே காரணம் என்ற துணியில் செய்திகள் வெளியாகி வந்த நிலையில் மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு இது தொடர்பாக விரிவாக விளக்கியுள்ளார். நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளாகி இருநூற்று அறுபது பேர் உயிரிழந்த விவகாரத்தில் முழு விசாரணை நிறைவடைந்து இறுதி அறிக்கை தாக்கலாக ஒரு வாரம் வரை ஆகலாம் என்றும், ஆரம்பகட்ட அறிக்கையின் அடிப்படையில் விபத்துக்கான காரணங்கள் குறித்து யூகங்களை வெளியிடுவது சரியல்ல, இறுதி அறிக்கைக்கு காத்திருக்க வேண்டுமென்றும் மாநிலங்களவையில் பேசியுள்ளார். மேலும் விபத்துக்கான மூல காரணம் என்ன என்பதை இறுதி அறிக்கை தாக்கலான பிறகே கண்டறிய முடியும் என்றவர், முதல் முறையாக விபத்துக்குள்ளான விமானத்தின் பிளாக் பாக்ஸ் தகவல்கள் இந்தியாவிலேயே தரவிறக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்பு விபத்துக்கள் நடந்தபோது பிளாக் பாக்ஸ் என்று அழைக்கப்படும் விமானத்தின் செயல்பாடுகளை பதிவு செய்யும் கருவி வெளிநாடுகளுக்கு அனுப்பி தரவிறக்கம் செய்யப்பட்ட நிலையில் அகமதாபாத் விமான விபத்தில் கருப்பு பெட்டியின் தகவல்கள் இந்தியாவிலேயே தரவிறக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் யூகங்களின் அடிப்படையில் விசாரணை நடைபெறாது என்று விளக்கிய ராம்மோகன் நாயுடு, யாரையும் காக்க முயற்சி செய்யவில்லை, வெளிப்படைத்தன்மையோடு விசாரணை நடத்தப்பட்டு இறுதி அறிக்கை அனைத்து விவரங்களோடு சமர்ப்பிக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்.